ஏரியா எச்சுலா
ஐயோ,
ஏரியா எச்சுலா இவ்வளவு குடும்பத்துல
எச்சரம். ஏய், குடும்பத்துல படுத்தலாம் சொல்லு.
ஏய், என்ன
ஏண்டி என்னடி மத்த மத்த நிக்கிற? பாருங்க, மரியாதை கட்டுக்கோ, மாலை கட்டுக்கோ. என் மீது எப்படி நீ கையை வச்சோ உன்னை விடலாமா?
விடாத நீ என்ன?
விடவே மாட்டேன். ஏண்டி வாடிய
ஏய், நீ வாயை திறந்ததுக்கு அப்புறம் பேசுன அவன் சேர வச்சான். இப்ப கல் எடுத்து உன் மண்டி உடச்சிருவேன் நான்.
அடிய மாப்பிளைக்கு அடி மாப்பிளைக்கு
என் மாப்பிள்ளைக்கு இந்தாடா, இந்தாடா.
அடி மாப்பிளைக்கு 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 ஆசைப்பட்டு ஓடிவ route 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 route.
மாப்பிள்ளைக்கு route route route.
யாரா ரூட்டு? டேய், யாரு யாரா ரூட்டு?
நீதான் ஏன் மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு வந்த நீதான்.
நான் ரூட்டா உனக்கு? ஏய் இரு, ஏய், நான் ரூட்டா உனக்கு? ரூட்டாடா உனக்கு? நானு ரூட்டாடா, நானு ரூட்டாடா, நானு ரூட்டாடா, நானு அப்படியே போட்டேனா உனக்கு?
என்ன பாரு.
அதான் அரை என்ன போட்டா ரூட்டு.
விடுமா விடுமா போயா விடுமா.
ஏய், இவ யாரு?
அவங்க கிடக்குறா.
இவ எப்பேற்பட்டவ?
நீ சொல்லுமா, நீ சொல்லுமா.
இவ வந்து என்ன சொல்றான்னா ரூட்டா வேணும். ஏய், அடி வெத்தாலாகில் மட்டாடாவி வெத்தாலாகில் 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 வெத்தாலாகில்
என்னடி பெருமை பேசுறா என்னடி பெருமை பேசுறா என்னடி அடி என்னடி அடி.
வள்ளி வள்ளி தெய்வா வள்ளி வள்ளி தெய்வா வேண்டாம், சொல்ல கேளு. வள்ளி தெய்வா வள்ளி வள்ளி தெய்வா வள்ளி தெய்வா வேண்டாம்.
சாமி எனக்கு
போலீஸ்கார் முருகன் விட்ட சண்டை ஓடியாங்க.
எங்க போலீஸ்? எங்கடா போலீஸ்? எங்கடா வராரு?
போலீஸ்கார் முருகன் விட்ட சண்டை ஓடியாங்க.
ஏய், எஸ் சார்.
எங்க வீட்டு கடவுளுக்கு அவ்வளவு இலக்கணமா போச்சு உனக்கு. ஏண்டி
தெய்வா
முருகா,
நான் குடும்பம் பண்ணது தெரியாது, இதனால் தெரியும்.
இரு மனைவியரை கட்டிக்கொண்டு நீங்கள் படும் இன்னல்
இவன் கூட அது குடும்பம் பண்ண தெரியும், மனசுல பண்றீங்க.
என்னடா ஸ்ரீமதி?
முருகா, நீங்க செஞ்சாது தேவ ரகசியமா போகும்.
தேவ ரகசியம்
ஐயோ,
நாங்க ரெண்டு பொண்டாட்டி கட்டினா அது தெரு ரகசியமா போகும்.
வாடாடிங்க.
என்ன அந்த கரண்டி எடுக்கிற?
என்னடா அங்கு என்ன நடக்குது என்று உளவு பார்க்க போகிற? ஆ சாமி,
ஐயா ஐயா ஐயா, போராட்டமாக்குது எனக்கு. ஒரே பூசணும் வள்ளியமாகுது. போயிது வேண்டியதா பேரு வெளியா
ஆ சாமி, ஆ கொம்புருது சாமி.
ஆ?
ஆ கொம்புருது சாமி.
கொம்பு விடாத, பெரிய கடை பெரிய எடுத்து வந்து விடு.
ஆ சாமி நீ.
ஓய்.
ஆ சாமி. ஆ நிம்புலி ஆ சாமி.
என்னய்யா இல்ல?
நிம்புலி ஆ சாமி.
என்னடா தப்பு தப்பா பேசுறா?
ஆ சாமி, நிம்புலி ஆறுன்னு கேக்குது.
நம்மள யாருன்னு கேக்குறா?
ஆ அது சாமி.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆ சாமி, உங்க தூரம்.
இந்த கீழ் சேவு இருக்குத.
ஆ ஆ கீசாவு.
சீசாவா?
ஆ சாமி, கீசாவு.
சீசா இல்லம்மா.
ஆ.
சீசா.
ஓ, கீசாவு.
கீழ் சேவு.
ஆ கீசேவு.
இந்த ஊர் நாட்டாம இருக்கிறாரு.
ஆ.
அவர் கூத்தியார் வயித்து பையன் நான்.
ஓ, கீசேவு நாட்டு விட்டு கூத்துரு புள்ளை.
கூத்துரு புள்ள இல்ல.
ஆ.
கூத்தியார் வயித்து பையன்.
ஆ நம்ம தம்பி மகேஷ் இருக்குது பாரு, அது கை காட்டு.
இந்த ஊருக்கு நான் தான் இப்ப நாட்டாமக்காரு.
ஓ, நீ தான் நாட்டுக்காரு.
முகம் புதுசா தான் இருக்கிற.
ஆ சாமி, நம்மள இந்த ஊருக்கு புதுசுதான்.
புதுசா?
ஆ.
குட்டி ரொம்ப சோக்கா தெரியா.
ஆ என்ன சாமி, உங்களுக்கு மேல ஒரே பீலா இருக்குது. ஆ சாமி, நீங்கள் குளிக்கலே. ஆ சாமி, தூரம் போ சாமி. ஆ எட்டிக்கோ சூ.
எட்டி ஓட்டியா மூணு ஓட்டியா?
ஆ சாமி, ஒரே பீலா இருக்குது. உங்களுக்கு சூத்தி கையில குளிக்கல.
ஆ?
ஆ சாமி, நம்மளுக்கு சுத்தமே கிடையாதா?
நீ கழுவினா இல்லையா?
ஆ சாமி, எப்படி பார்த்து கேக்குற? ஆ சாமி, நம்மள மாதிரி சுத்தி இந்த ஊர்ல யாரு கிடையாது சாமி.
உன்ன மாதிரி சுத்து இந்த உலகத்துல யாரு?
இந்த மாதிரி சுத்த யாரும் கிடையாது சொல்லி சாமி.
சுத்தா?
ஆ சுத்தம்.
சுத்தமா?
ஆ சாமி.
கழுவினா இல்லையா நீ?
ஆ சாமி, நம்மள ஒண்ணுமே கிடையாது சாமி. ஆறு வேளை குளிக்குது, மூணு வேளை பல்லு துலக்குது.
ஆறு வேளை குளிக்குது, மூணு வேளை பல்லு துலக்குது.
ஆ ஆமா சாமி. ஆ நம்மளுக்கு சுத்தமா இருக்கிறதுனால தான் தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல் குளிக்குது உடனே உடனே.
ஆறு வேளை குளிக்கிறாளாம், மூணு வேளை பல்லு விளக்குறாளாம். உடனே உடனே தீபாவளிக்கு தீபாவளி.
ஆ சாமி, தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல், ஒன்னே குளிக்குது சாமி.
எப்படியா முண்டை? ஒரு வருஷத்துக்கு ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் தானடி வருது.
ஆ சாமி, இருந்தாலும்
அது என்ன தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல்?
நான் நம்பி மேல ஒரு பீனா கிடைக்குது சூத்தி கழிச்சு.
ஒரு தண்ணி காசு அதிகமாக்குது கைவிலை.
ஆ சாமி, நம்ம தண்ணி வீணாக்குது தமிழ்நாட்டுக்கு. நம்மள இல்ல, நம்மள சாதி தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சருக்கு தண்ணி மிச்சம் பண்ணி சாமி.
நீங்க நீங்க உங்க ஜாதி வந்து மிச்சம் பண்ணி வைக்கிறதா?
ஆ. ஆமா சாமி.
எப்படி?
ஆ சாமி, நம்மள உங்களை மாதிரி தண்ணி வீணாக்காது சாமி. ஆ நம்மள என்ன பண்ணுவோம், காலையில நல்லா இருட்டா பில்லு இருக்கிற இடமா பார்த்து போய் பேணும் சாமி.
நீங்க
ஆ சாமி.
ஓகே.
ஆ பேண்டுட்டு எப்ப சூரியன் வர்றோம் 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 வர்றேன்னு பார்க்கணும் சாமி.
பாத்துக்கண.
ஆ சூரியன் நல்லா உச்சிக்கு வந்துச்சுன்னா சூத்த திரும்பி காட்டு சாமி.
அந்த சூரியன் சூத்துல அடிச்சு நீ காஞ்சு போச்சு சார். ஆ தண்ணி மிச்ச சார்.
சூரியன் மேல வர வரைக்கும் நீங்க காட்டுக்கு நின்று இருப்பீங்க.
ஆ சாமி.
இதை யாரும் ஊர் மக்கள் பார்க்க மாட்டாங்க.
ஆ இல்லை சாமி.
ஏன் பண்ண எந்த இடத்துல காட்டுன்னு சொல்ல நானா வர்றேன்.
ஆ சாமி. என்னத்த சாமி?
ஐயோ நான் கூட தண்ணி மிச்சம் பண்ணலாம் காட்டலான்னு வரலான்னு கேக்குறேன்.
ஆ சாமி, ரொம்ப குறைச்சு போன நம்மள இறக்காரன்னு நினைக்காத சாமி.
ஓ கொலை பொண்ணு
ஆ சாமி.
கொலை பேச்சோ அரை பேச்சுன்னுவாங்க.
ஆ சாமி.
பாவம் நாடு நாடா சுத்துறீங்க, ஊர் ஊரா சுத்துறீங்க. இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக என்னென்னவோ செய்றீங்க. சரி கொலை பண்ண என்னென்ன செய்வ?
ஆ சாமி. ஆ சாமி, நான் எல்லாம் செய்வேன், எல்லாம் செய்வேன்.
பட்டுன்னு செய்வியா?
என்னத்த சாமி? ஆ புரியல நம்மளுக்கு படுத்துக்கிறது என்ன செய்யும்?
பட்டுன்னு செய்வியா நின்னுங்கன்னு செய்வியான்னு கேக்குறேன்.
ஆ சாமி, நம்மளுக்கு அப்படி கிடையாது சாமி. நம்மளுக்கு என்ன தேவைன்னா உக்காந்துக்கிறதா செய்யற பழக்கம்.
உக்காந்துக்கினேவா?
உக்காந்துக்கிறதா நம்மள கூட காட்டுறது சொல்லு சாமி.
ஓ அது ரொம்ப கஷ்டமா இருக்குமே.
ஆ சாமி, நின்னு கால் வலிக்குதா
ஓ உக்காந்தீங்கன்னா கூட முறம் கட்டுவீங்க.
உக்காந்து கூட கட்டுவேன் சாமி. ஆ கூட கட்டு முறை கட்டுவேன் சாமி.
சரியா?
ஆ சாமி, பாசி மணி ஊசி மணி விற்பேன். அது இல்லாம நம்மளுக்கு வெய்து நல்லா தெரியும் சாமி. வெய்தியம் பார்க்க சாமி.
வயிறு நல்லா பாப்பியா?
ஆ சாமி, எம்பள மேல வெய்து இந்த உலகத்துல யாரை பார்க்காத சாமி.
உளுத்துலையா?
ஆ இந்த உலகத்துல இருக்குது.
அப்படியா? முண்ட உலகத்துல அடி, உலகத்துல
ஆ சாமி, நம்மளுக்கு குறை பேச்சு அரை பேச்சு நம்மள நாட்டுல கூர்ல சாமி.
நாக்குல வசம்பு வச்சு தேய்க்கோ.
ஆ பேசிட்டு 6 வாட்டி அப்ப கூட வாயில நொய்யில சாமி.
நொய் இல்லையாம்மா? நொய் இல்ல.
வாயில நொய்யில சாமி.
ரேஷன் அடிச்சு வாய் போட்டு நொய் இல்லைன்னா நொய்யில நுழையவில்லை.
ஆ என்னத்துக்கு சாமி அது போட்டு? ஆ நொய்யிலே.
எப்படியா உங்கள்ட்ட செத்து போலாண்டினா
ஆ சாமி, நம்ம நல்லா வைத்தியம் பார்க்கும்.
வைத்தியம் பாப்பியா?
ஆ நல்லா பாக்கு சாமி.
உடம்ப பாருமா, எலும்பும் தோலுமான்னு இன்னும் கலக்குறேன்னா
ஆ சாமி பாத்துக்க சாமி, எலும்பும் தோலுமா இருக்குதான். ஆ இந்த வெள்ளை கடாவை வெட்டி போட்டா 7 ஊருக்கு உக்காந்து சொல்லல.
ஒரு ஊருவே பத்தாது, இந்த வேற 7 ஊருக்கு போறியா?
ஆ நைட் வச்ச ரசம் மாதிரி வச்சு ஊத்துற 8 ஊருக்கு சொல்லிடலாம்.
பாருமா வயிறு பாருமா,
ஆ என்ன சாமி உன் ஓத்துல இப்படி இருக்குது வீங்கி போய் உன் ஓத்து
எதுல வாய திறந்தா வசனாயாக்குதுரா.
என்ன சாமி?
வயிற்றுல வயிற்றுல அது என்னன்னு தெரியல.
ஆ உன் ஓத்துல என்ன பிரச்சனை சாமி?
நான் பிறந்ததுல இருந்து இப்படியே
என்ன சாமி?
இப்படியே வீங்கிக்கினே வருதுமா.
ஆ சாமி, உங்க ஓத்துல என்ன வியாதி இருக்குன்னு நம்மளுக்கு கண்டுபிடிக்க சாமி.
ஏ பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் உயிரோடு இருக்கணும்.
ஆ சாமி. ஆ சாமி, அப்படி நம்மளுக்கு ஓட்டியம் பார்த்துச்சுன்னா
இன்னும் ஒரு 250 நைட்டு இருக்குது.
ஆ நைட்டிய
நைட்டு இல்லை, நைட்டு நாடகம் இருக்குது
ஓ ராத்திரி இருக்குது.
ராத்திரிக்கு.
ஆ
அது ஆனா போய் சேரலான்னு இருக்கிறேன்.
ஓ சேர்த்துருவே சீக்கிரமே.
என்ன வாழறதுக்கு ஒருத்தன் கூட வழி சொல்லக்கூடாது.
ஆ சாமி, நம்மளுக்கு ஓத்துனாவுக்கு நம்மளுக்கு வைத்தியம் சொல்லு சாமி.
அம்மா, நான் செத்துடுறேன், பணத்தை வாங்கி நீங்களே போங்க, எடுத்து போங்க.
ஆ. அது இருக்குது சாமி, அதுக்கிட்ட தெரியல.
வயசானுங்களா?
ஆ சரி.
இந்த வயிற்றுல இருக்கிற நோய் தீரும்.
ஆ.
என்ன இருக்குதுன்னு பார்த்து சொல்லு.
ஆ சாமி, நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன். ஆனா நான் மருந்து ஒரு வாட்டி சொன்னா நீ கொப்புனு பிடிச்சுக்கணும்.
எதை பிடிக்கணும்?
ஆ, நான் சொல்ற மருந்தை நல்லா கெட்டுவேன், காதுல கொடுத்து பிடிச்சுக்கணும்.
பணம் எதனா தேவைப்படுமா?
ஆ சாமி, நம்மளுக்கு ஓட்டி பார்த்துட்டு அப்புறம் கடைசியில பணம் கேட்குது.
இதை பாத்தீங்க?
ஓய்த்தியம் பார்த்துட்டு கடைசியில பணம் கேட்குது.
வைத்தியம் நித்தபடி அவங்ககிட்ட வைத்தியம் இருக்கு.
ஆ சாமி, நம்மளுக்கு ஓத்துனா சரியான வேணாமா?
ஐயோ சரியா வருமா? சரியா.
ஆ சாமி, இப்படி நீண்டு சாமி. ஆ, ஓத்து காட்டு சாமி.
இதெல்லாம் காட்டி கொடுக்குறேன்.
ஓத்து காட்டு சாமி.
அதை காட்ட.
ஓத்து காட்டு சாமி.
நான் எப்படி அதை காட்டுறது சாமி?
ஆ சாமி, இப்படி ஓட்டு இப்படி திருப்பி காட்டு.
எப்படியா அவங்ககிட்ட கைச்சிட்டு தானே நீ நின்னுக்கிற.
ஆ சாமி, காட்டு சாமி.
ஐயோ ஒரு மாதிரியே இருக்குது எனக்கு.
ஆ, நீ செத்தா ஏமா இருக்கிறா, நீ செத்தா ஏமா இருக்கிறா, நீ செத்தா ஏமா இருக்கிறா, நீ செத்தா ஏமா இருக்கிறா.
ஏய், என்னடி மந்திரம் இது? நீ செத்தா என் மயிருக்கு, நீ செத்தா என் மயிருக்கு. ஏய், நான் செத்தா உன் மயிருக்கு நம்பிடுற.
ஆ சாமி, அப்படி இல்லை சாமி, அது மந்திர சாமி.
என்ன மந்திரம்?
ஆ, நம்மளுக்கு மந்திரம் சொன்னா ஓத்துல என்ன இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும் சாமி. இந்த குச்சி பாத்து.
ஓ, அது மந்திர மந்திர பரப்பா.
ஆ ஆ சாமி, உன் கண்ணுக்கு தெரியாது, நம்மளுக்கு மட்டும் தான் தெரியும் சாமி.
என்னடி நீ செத்தா என் மயிருக்கு நான் கூட ஒரு மந்திரம் இருக்குது.
ஆ சாமி, ஆ சாமி.
இன்னும் கொஞ்சம் கீழே.
ஆ சாமி.
ஐயோ, ஓனா தண்டால எடுத்துக்கிறாங்க, போகாத.
ஆ சாமி, உனக்கு ஓத்துனவு சரியாவுன்னா சாமி, உன் ஓத்துலே நாக்கு பூச்சி இருக்கு சாமி.
சரி அவனா நாக்கு பூச்சா?
அந்த நாக்கு இருந்தா காலையில 7 மணிக்குள்ள நீ செத்துரு சாமி.
நான் முண்ட ஒரு நல்ல வார்த்தையே வரலம்மா, ஒரு நல்ல நாள் அதுவுமா.
ஆ சாமி, இது வரைக்கும் நாக்கு பூச்சி கடிச்சு எத்தனை பேர் செத்து இருக்கிற.
நாக்கு பூச்சி கடிச்சா அவ்வளவு விஷமாது.
ஆ ஆமா சாமி, அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஓத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்கும் சாமி. ஆ சாமி, நம்ம கூட 3 வாட்டி மருந்து குத்தி ஓத்துல இருந்து எடுத்துருக்கிற சாமி. கேட்டு சாமி, அது
மருந்து ஒத்துக்கிறாளா?
ஆ
அவர் கொடுக்கல, அவர் கொடுத்துக்கிறாரா? ஏமா இந்த நாக்கு பூச்சி போனோம், கொடிய விஷம்னு வேற சொல்றேன்.
ஆ சாமி, ஆமா சாமி, இந்நேரம் பாதி கிட்னி, ஆ கல்லீரு, ஈரலு, மொளை எல்லாம் கொண்டு இருக்கு சாமி.
ஐயோ நான் உயிர் 7 மணிக்கு கல்லீரல் கிட்னி அப்புறம்
ஆ சாமி, இந்த மூளை இருக்குது, அதை சொன்னேன் சாமி.
மூளை எங்கே இருக்குது?
இந்த மூலிகை இந்நேரம் பாதி போயிருக்கு சொல்லி சாமி.
மூளை எங்க இருக்குது? நீ யார் யார் தாலி அறுக்கிற?
ஆ சாமி, நம்மளுக்கு வைத்தியம் சொல்ற எல்லாரும் வந்து தெளிவா கேட்டுக்கு சாமி. ஆ சாமி, பாரு, நம்மளுக்கு வைத்தியம் கொடுத்து தான் அந்த பல்லு சிரிக்குது.
அதிகமா குடுத்துட்டு இருக்கிற, ரொம்ப டார்ச்சர் ஆயிட்டு இருக்குது அதுக்கு மருந்து.
ஆ சாமி, நம்மளுக்கு சொல்ற நேற்று சாமி.
என்னது?
ஆள வேறு, அரச வேறு, பொங்க வேறு, பூர்ஷம் வேறு, 4 பேரை கைப்படாம புடுங்கி, ஆ சாமி உலக்கப்படாம இடுக்கி.
ஆடை வேறு, அரச வேறு, உங்க வேறு, பூச வேறு. இருமா, நாலு வேரையும் கைப்படாது. சரி, கை க்ளோஸ் போட்டு கூட புடிங்கலாம்.
உலக்கப்படாம இடிச்சு. சாமி, நம்மளுக்கு அது நல்லா புரியுது.
உலக்கப்படாது இடிக்கணும்.
வாடிக்கைக்கு கை க்ளோஸ் போட்டு சொல்லுது.
ஐ கலாச்சி
நம்மளுக்கு சொல்லுது சாமி.
சரி, இடிச்சு.
சாமி, உலக்கப்படாம இடிச்சு. நாக்குப்படாம நக்கு சாமி.
நாக்கு கூட போடுவாங்க. நாக்கு படாது நக்கி.
சாமி, அது எப்படி துணுன்னு நான் சொல்லுது சாமி, அதுபடி தான் நீ துண்ணும்.
எப்படி?
காலையில இவள்து நக்கு.
எவ்வளவுதா?
மத்தியானம் அவள்து நக்கு.
எவ்வளவுதா?
சாமி, ராத்திரிக்கு எவள்துன்னா நக்கு சாமி.
என்ன இது அம்மா, என்ன போய் நக்கிற பையனா நானப்பா?
சாமி, நம்மளுக்கு சொல்லுது உனக்கு புரியல. மருந்து அளவு சொல்லுது. காலையில இவள்த நக்கு.
ஓ, இவன்
அதே சொல்லுது சாமி, மதியம் இவள்த நக்கு அவள்து.
அவளுக்கு அம்மா
ராத்திரிக்கு எவள்தானே நக்குனா தூங்க போறதுனால எவ்வளவு மருந்து வேணா துணி சொல்லுது சாமி.
எவ்வளவு மருந்து வேணும்? சரி, சாப்பிடுறேன்.
சாமி, அதை விட இதுனாலே இன்னும் ஒரு வைத்தியம் இருக்கு சாமி.
என்ன வைத்தியம்?
சாமி, நம்மள என்ன ஒரே சீரியல் இல்ல லைட் போட்டு இருக்குது.
ஊர்ல திருவிழா.
யார் மாரியாத்தா திருநாளா?
மாரியாத்தா இல்லாம முருகப்பெருமானுக்கு திருவிழா.
ஓ, முருகர் திருநாளா?
பால தண்டாயுத பாணிக்கு அழகாக திருவிழா நடக்கிறது.
சாமி, வீட்டுல எதுனா ஏதோ சோறு ஆக்கி இருக்குது.
ஆக்கியிருப்பாங்க.
இது பொங்கலே இருக்குது.
பொங்கல் இருக்குது.
பொங்கலுக்கு எங்களை எதனா மீந்து இருக்கியா?
ஆமா, இருக்கும் சக்கரை பொங்கல்.
இருக்கு. சாமி, எம்பளை இருக்கும்?
எம்புடா?
எந்த அளவு இருக்குது சொல்லுது சாமி.
அது இருக்கிறதே ஜாதியா தாலி ஆக்குறேன்.
சாமி, உன் கூட ஒரு போராட்டமா புண்டு இருக்குது.
போராட்டமா புண்டுக்குதா?
போராட்டமா போது சொல்லுது சாமி.
போராட்டமா இருக்குது.
அதே சொல்லுது.
நாசமா போச்சு போ.
சாமி, இங்க வா சாமி. சாமி, நம்மள இருக்குது இல்ல?
ஆமா.
அதை கட்டி பொங்கல் எடுத்துக்கு சாமி.
கட்டி பொங்கல்.
சாமி, நம்ம வீட்டை பொட்டை குஞ்சு இருக்கிறா.
பொட்டைக்கு ஏறா குஞ்சு.
சாமி, பொட்டை கோழி குஞ்சு சாமி.
பொட்டை கோழி குஞ்சா?
அந்த பொட்டை கோழி குஞ்சு மேல அந்த கட்டி பொங்கல் தடவி.
கட்டி பொங்கல் தடவி.
வாயிலெல்லாம் ஆ தொரி சாமி. ஆ தொரி.
ஆ, ஆ, ஆ.
சாமி, நம்மளுக்கு மனை பக்கத்துல திறந்து திறந்து பயக்கமோ. சாமி, பாலாத்துலனால நீ வாய் பொருந்தி இருக்குது. அதனாலதான் உன்னை அந்த செங்கல்பட்டு ஐடில இருந்து பொருத்தி வச்சிருக்குது.
ஐடிஐ படி போய் வாய் சாப்பிட்டு வந்தேன். நானா பரவாயில்ல.
மிஷின் பக்கத்துல என்னத்துக்கு வாய் திறந்து?
சரிம்மா.
சாமி, அத போட்டு சாமி, அந்த கட்டி இருக்குது ஒரு பொங்குலு, அந்த குஞ்சு மேல தடவி நல்லா லபக்குன்னு முழுங்கு சாமி.
ஐயோ, கோழி குஞ்ச லபக்குன்னு முழுங்கணுமா?
ஆமா சாமி.
நான் உயிரா இருப்பேனா செத்துருவேனா?
சாமி, நம்மளுக்கு வைத்தியம் சொல்லிட்டுக்கு வை சாமி.
கோழி உள்ள
கோழி குஞ்சு உன் ஓத்துல போச்சுன்னா, அவன் ஓத்துல இருக்க நாக்க போட்டா டிசி, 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 நாக்கு பூச்சி செத்துரு சாமி.
எங்கெங்கயோ துட்ட செலவு பண்ணடா கடவுளே. கேட்டுக்கடா வைத்தியத்தை.
ஆ சாமி.
நாக்கு பூச்சிய சாப்பிட கோழி குஞ்ச உள்ள அனுப்புனேன்.
ஆ சாமி.
ஆமா குளத்தையே கோழி குஞ்சு உள்ள போச்சு.
ஆ. ஆ சாமி.
அந்த கோழி குஞ்சு எப்படி வெளியே வருது?
ஆ சாமி, இதை மறந்துட்டு நம்மளுக்கு இருக்குது சாமி.
எனக்கு இருக்குதா?
ஆ.
குளிக்க சொல்ல பாத்தியா?
ஏ, அது வெட்டி போட்டுனாலே 13 வருஷம் ஆகுது. நான் சொல்றது நம்மளுக்கு புத்தி இருக்குது சொல்றது சாமி. ஆ சாமி, அந்த கோழி குஞ்சு எப்படி வெளியே வருதுன்னு கேக்குறேன்.
அந்த கோழி குஞ்சு எப்படி வெளியே வருது?
ஆ, நம்மளுக்கு வீட்டு பின்னாடி எங்கன்னா புடுக்கு பூனை இருக்குது.
புணுக்கு பூனடி, புணுக்கு பூனை இல்லடி.
ஆ, புடுக்கு பூனை இருக்குது பாத்தியா?
புணுக்கு பூனை.
ஆ, அந்த ஏதோ ஒரு பூனை சாமி. அந்த பூனை எடுத்து மீதி இருக்கிற பொங்கலி தடவி ஆ வாய் நல்லா திரும்பி ஆடு காட்டி லபக்குன்னு போயிரு சாமி.
பூனையா?
ஆ, பூனை உன் ஓத்துல போச்சுனா.
முன்னாடி இதுனா கரும்பு தோட்டம் மாதிரி வயிற்று உள்ள பூனை அனுப்புவா.
ஆ சாமி, அந்த பூனை உள்ள போனேசிக்கா அந்த கோழி குஞ்சு நல்லா பூனை கடிச்சு துண்ணு கோழி குஞ்சு செத்துற சாமி.
அடடடடடடடடடடா. இந்த கோழி குஞ்சிய சாவடிக்க வீட்டு பூனைய பிடிச்சி உள்ள வச்சா கோழி.
ஆ சாமி. ஆமா. கோழி குஞ்சு துண்ணு செத்துரு சாமி.
ஆமா, அந்த வீட்டு பூனை எப்படி வெளியே வருது?
ஆ சாமி, சத்தியமா உங்களுக்கு இருக்குது சாமி. இன்னைக்கு தான் நான் பாக்குது.
நான் இருக்குதுன்னு எப்பவோ சொல்றேன் நீ தான்.
ஆ, இருந்தாலும் இன்னைக்கு தான் நான் பார்த்தேன் சாமி. அந்த பூனை எப்படி வெளிவரணும்னா நான் சண்டை இருக்குது பாத்தியா சண்டை.
நீ தானே பார்த்த? நீ தானே?
ஆ சாமி, என்ன சொல்லுது?
நீ தானே பார்த்த?
ஆ சாமி, நம்மளுக்கு அறிவு இருக்குது சொல்லுது சாமி.
அதான் நீ தானே பார்த்த.
ஆ சாமி, ஆ சாமி, அந்த சந்தையில இருக்குது பாரு, சந்தையில ஓலை கருவாடு.
என்ன கருவாடு?
ஆ, ஓலை கருவாடு.
ஓலை கருவாடு இல்லம்மா, வாழை கருவாடு நீ.
நீட்டா இருக்குது. ஆ, ஏதோ ஒரு கருவாடு சாமி. அந்த ஓலை கருவாடு வாங்கி வந்து ஆ நல்லா ஓலை போட்டு சுட்டு ஆ சுட்டு திருப்பி சாமி. காலை நீட்டு சாமி. ஆ சாமி, நல்லா இப்படி நீட்டு சாமி.
ஐயோ, நம்மளால நீட்ட முடியலம்மா.
ஆ சாமி, நீட்டுங்க. அந்த ஓலை கருவாடு இருக்கு பாரு, ஓலை கருவாடு, அதை நல்லா சுட்டு அந்த மண்டி இப்படி சுத்துல சொருவு சாமி. ஆ, சுத்துல சொருவுனா அந்த கருவாடு நாட்டுக்கு பூனை புடுக்குன்னு வெளியே வந்துரு சாமி.
யாருக்குன்னா தெரியுமா இந்த வைத்தியம்? அடா கடவுளே, நாக்கு பூச்சி விஷமா, அத சாவடிக்க கோழி முழுகணுமா? நான் கோழி எப்படி வெளியே வரணும் தேவடியா முண்டன்னு கேட்டா, கோழி வெளியே வர்றதுக்கு நான் பூனைய முழுகணுமா? அந்த பூனை எப்படி நீ தேவடியா முண்டை வெளியே வரணும்னு கேட்டா, நான் வாழை கருவாடை சுத்தி நான் சூத்துல சோறுணுமா? வாழை கருவாடு வாசனைக்கு பூனை குடு குடு வெளியே பார்த்தா நான் உயிரா இருப்பேனா தேவடியா முண்டை?
ஆ சாமி, ஆ சாமி, இது மட்டும் இல்லை சாமி, நம்மளுக்கு இன்னொரு நல்ல இன்னொரு இருக்குது சாமி.
போடா.
இன்னொரு தொழில் இருக்குது சொல்லுது.
என்ன வேலை?
ஆ சாமி, நம்மள பச்சை குத்தி சாமி.
ஏய், பச்சை பச்சை பச்சை.
ரொம்ப நாளா ஆசை, பச்சை குத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை.
என்னன்னு சாமி? ஆ சாமி, நம்மளுக்கு ஒரு சந்தேகம் சாமி.
என்ன?
ஆ கரும்பு லாரி ஓட்டுற பையன் வச்சிருந்தாமே, அது பச்சை குத்திடு.
லாரி ஓட்டுற பையனை நான் வச்சிருந்தேன்.
ஆ டிராக்டர் ஓட்டுற பையன் கையில பச்சை குத்தி வச்சு சொல்லு.
இந்த கம்பெனில ஒருத்தவங்க கூட என்ன ஆம்பளையா மதிக்கல போலுக்குதுமா.
ஆ சாமி, நம்ம எல்லா பச்சை குத்து சாமி.
சரி, என்னடா பச்சை குத்துவ?
ஏறுகண்டே இறங்கண்டே பருப்பு பச்சை, பள்ளி பச்சை, பூரா பச்சை, வேல் பச்சை, நயந்திரா பச்சை கூட குத்தி சாமி.
ஓ நயன்தாரா, உங்களை மாதிரி நயன்தாரா
ஆ குத்து சாமி. ஆ சாமி, நம்மளுக்கு சாதியில அது கிடையாது, பாக்கி இல்லை சாமி.
கிடையாதா? கிடையாது. பண்ண எனக்கு அம்மா மாதிரி
ஓ ஆ சாமி, நம்மளுக்கு புள்ளி நம்மளுக்கு சொல்லு சாமி.
நம்மள
நம்மளுக்கு புள்ளி இது சாதிக்கு வந்துரு சாமி.
பரவாயில்ல.
நம்மளுக்கு புள்ளி என்ன சாமி?
எனக்கு ரொம்ப நாள் ஆசை. யாரும் கட்ட இறங்கும் கட்ட அதை குத்தணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ சாமி, ஏறு. ஆ ஆ சாமி, பச்சை குத்தணும். அது நம்மளுக்கிட்ட பணம் இருக்குது, பாக்கெட்ல இருக்குது.
பணம் இருக்குது.
ஆ தட்டி பண்ண ஒண்ணு சத்த கேட்கல. ஆ சாமி கூந்து சாமி. ஆ சாமி, நல்லா கூந்து சாமி. ஆ என்ன சாமி, ஒரு அடக்கொடக்கு இல்லாம இப்படி கூந்துதே. ஆ சாமி, நம்மள மாரி நல்லா
சனியில ஜட்டி போடுற உள்ள யாண்டி மாதிரி தாலி.
ஆ சாமி, நம்மளுக்கு சாதியில அது பழக்கம் இல்லை சாமி. ஆ கிடையாது. நம்மளுக்கு ஜட்டி போட்ட நம்மளுக்கு வீட்டுக்காரர் 3 நாளைக்கு முட்டி போட வைக்க சாமி.
ஒரு பெண்ண
ஆ சாமி, பச்சை.
ஏறும் கண்டே இறங்கும் கண்ட குத்துற.
ஆமா சாமி.
இதுக்கு முன்னாடி பச்சை குத்தி எனக்கு பழக்கம் இல்லை.
ஆ இல்ல சாமி.
அதனால
ஆ நம்மளுக்கு குத்தி பழக்கம் இருக்கு சாமி.
நீ குத்துவியா?
ஆ சாமி, ஊசி இருக்குது.
படிக்குமா?
ஆ சாமி, உனக்கு வலிக்காம இருக்கிறதுனா என்ன ஊசியில குத்துன்னு சொல்லு சாமி. நம்ம மாமனார் ஊசி இருக்குது, நம்ம புருஷ ஊசி இருக்குது, நம்மளுக்கு புள்ள ஊசி இருக்குது சாமி.
மாமனார் ஊசி தூரி ஏறி போயிருக்கோம்,
ஆ
வீட்டுக்காரன் ஊசி இப்பதான் பழசா போயிருக்கோம்.
ஆ ஆ சாமி, நம்மளுக்கு புள்ள ஊசியில குத்துனா வலி தாங்க.
உன் புள்ள ஊசியில குத்து
அது ஊசி கொஞ்சம் பெருசா இருக்கு சார்.
பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆ நீட்டு சார்.
வலிச்சதுன்னா
வலிச்சதுன்னா ஏதுனா பச்சை மரமாத்தா பல்ல கடிச்சுக்கோ. அப்படி இல்லடா ஏதனா புடி மரம் இருந்தா புடிச்சுக்கோ சாமி.
புடிமானமா எதனா தெரிஞ்சா புடிச்சுக்கிறேன், பச்சையா எதனா இருந்தா பாத்துக்கிறேன்.
ஆ புடிச்சுக்க சாமி, பாத்துக்க சாமி. ஆ குத்த சாமி, நல்லா இப்படி நீட்டு சாமி.
எதா
ஆ கையை நீட்டு சாமி.
இந்த கை என்னடா வந்து
இந்த கையில குத்து, அந்த கை குத்து. ஆ சாமி, எந்த கை உனக்கு குத்தும்?
இந்த கை.
ஆ இந்த யாருப்பா குத்து? ஆ குத்து சாமி. ஆ குத்து சாமி, குத்து சாமியா. ஆ எதனா பச்சை மரம் நல்லா பாத்துக்கோ.
பச்சையா இருந்தா பாத்துக்கோ, புடிமானமா இருந்தா புடிச்சுக்கணும், வழி இருந்தா.
புடிமான மாதிரி தான் புடிக்கோ சாமி. ஆமா சாமி. பாரு சாமி பாரு.
மாறு வாத்த தாயே, இவ கையை முறிச்சு வைக்கோ, பாரு பக்கத்துல ஏத்தி இறக்கோ, இவ போற பச்சு கவுருமோ, இவ ஆத்தா அப்ப இவளுக்கு விஷம் வச்சு சாவடிப்பாளோ, இவ கரும்பு சத்துல பாம்பு கடிக்குமோ, இவ ரூமில தூங்கும் போது ஏதாவது தேள் கடிக்குமோ, உன் மாரத்த வாக்கோ, வக்காலிலே, தங்கச்சிலே, சித்தாத்தலே, சிரத்தலே, எங்கடா போயிடுது? ஆறு பாக்கு துள்ளிக்கு காக்கா துள்ளி சாக்கோ. நான் கொடுத்துட்டியா? முண்டிக்கா நடக்கும், நான் கொஞ்சம் கட்சி, நான் கொஞ்சம் கட்சி, நான் போறதில்லை, நான் கொஞ்சம் நிக்கட்டும், நாம கீசை கட்சி பார்த்தேன்.
நான் கருப்பு குடிச்சிட்டே
நம்ம கீசை கட்சி இருக்கு. என்ன சொல்லு சொல்லு.
ஏம்மா, நான் என்னம்மா தப்பு பண்ண? நானு ஏம்மா வலி தாங்க முடியாத பச்சையா இருக்கிறத பாத்துக்கணும். பச்சை பச்சையான முகம் இருக்கிறத பாத்துக்கணும். புடிப்பாக்கிறத புடி இருந்தா புடிப்பாக்கிறத பிடிச்சிக்கணும்.
சாமி, உங்களுக்கு புடிப்பா இருக்குதுன்னு இங்க புடி இருக்குது.
ஐயோ நத்தம் நூத்துதே நூத்துதே.
நாத்தம் அந்த அர்த்தம் நூத்திலே.
ஆ சாமி.
நத்தத்துல.
நான் யார் நக்குது? யார் நக்குது? போற பொண்ணு இலக்கணம் இருக்குதா?
ஏய், எப்படியா முண்டை?
இலக்கணம் இருக்கா? யார் சொல்லு?
நான் அந்த வீட்டு நாட்டாரு கூச்சா வச்ச பையன்.
ஏய், நீ கூட்டியார் ஊத்து கூத்துற புள்ளி எனக்கு என்ன? ஆ? யார் ஊத்தினது? போற பொண்ணு ஊரு மேல கொடுத்துக்கிறதா உனக்கு இலக்கணம் இருக்குதே. ஆ? எம்மளுக்கு புடிச்சிருந்தா உன் சூத்தி அரைக்க சார்.
சூத்தா இருப்பாங்களா?
ஆ, என் புள்ளிக்கு தெரிஞ்சிச்சா?
ஓ,
ஆ சாமி, நம்ம நக்கற பார்த்து தயிரு அந்த நக்கற நாக்கு இருக்காது.
எப்படியா தெரிச்சிட்டு எப்படியா பழகுதியா?
ஆ சாமி, உங்களுக்கு யாரு கொடுத்தா உங்களுக்கு ஆ சாமி.
அம்மா, துணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமா வைக்கூடாது.
ஆ சாமி, இல்ல ஆ நீ அவனுக்கு சப்படி இருக்குதா? ஆ சப்படி இருக்குதா? ஆ
என் கதை ஊரு சிரிச்சு போச்சு அம்மா.
ஆ சாமி.
அம்மா, தப்பா எடுக்காதம்மா, வலி தாங்காத புடிச்சிட்டேன், வலி தாங்காத.
ஆ ஆ வா சாமி, இதுக்கப்புறம் நம்மளுக்கு வியாபாரம் பண்றது கிடையாது சார். ஆ சாமி, காசு கொடுங்க. ஆ காசு கொடுங்க.
இப்ப காசு இல்லை, எல்லாம் ஊற்றி கலக்கிட்டு.
ஆ சாமி, பத்து குத்துறது ஓய்வு பார்த்து கொடுத்துருங்க சார்.
எவ்வளவு ஓடும்
ஆ சாமி, நம்மள வைத்தியம் பார்த்து பாரு.
அந்த சாவடிக்கிறது வைத்தியம் பாத்தியா?
ஆ சாமி, உன் ஓத்துல இருக்கிற விஷத்தை எடுத்துக்கு சாமி.
ஐயோ, அந்த நாக்கு பூச்சி விஷம்.
ஆ
ஐயோ, உன்னை உருமாடி ஞாபகம் வச்சுக்கிறாங்க.
ஆ சாமி, உனக்கு வைத்தியம் பார்த்து பாரு. அந்த வைத்தியத்துக்கு நாய் துண்ணு.
நாய் பிய துண்ணுமா நானு?
ஆ சாமி, இப்போ பச்சை குத்தி பாய் ஏற்கண்டது, அதுக்கு ஏன் துண்ணு சாமி? குடிச்ச.
நாய் பிய கூட துண்ணுடுவேன் நானு.
ஆ சாமி, இது இந்த கூட கூட இந்த அண்ணனே, இது அண்ணனே சார்.
அங்க போவாத அம்மா, அவர் கட்ட பறிப்பிக்காரு.
ஆ சாமி, உங்களை தூக்கி விட்டு நாச்சோம். ஆ என்ன கொடு. ஆ கொடு சாமி.
அம்மா, உனக்கு நான் பணம் வாங்கி தரேன்.
ஆ காசு கொடு சாமி, நாய் துண்ணு குடு சாமி.
ஏய், இந்த ஊரு நாட்டா கூச்சார் வச்சு பையன்.
ஆ சாமி, இல்லைன்னா ஏன் துண்ணு சாமி? குடு சாமி, குடு சாமி.
என்ன சக்கரை போட்டு வச்சுக்கிறியா உனக்குல?
ஆ சாமி, நம்மளுக்கு என்ன புரியல சாமி. ஆ நம்மளுக்கு வைத்தியம் பார்த்துட்டு 41 சொன்ன சாமி.
41 ரூபாய்.
ஆ நம்மளுக்கு நல்லா.